அன்பான உலக இந்தியன் தமிழ் மக்களுக்கு, தமிழன் தமிழச்சிக்கு, நான் நிற்கிற இடம் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் வில்லியம்பாக்கங்க. இது மாதிரி லேஅவுட்டுக்கு ஆரந்த காரணம் மக்களை கடன் கொடுத்து கடனாளியை ஆக்கி, கடன் கொடுத்து கடனாளியை ஆக்கி அவன் விளைநிலத்தை விற்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க நம்ம நாட்டில் சில அரசியல்வாதிகள், சில அதிகாரிகள். இந்த பிளாட்டு போடுறான், அது ஒழுங்காக போடுறான், அந்த திக்கே கிடையாதுங்க. இந்த ரோடு சரி கிடையாது, எங்கேயுமே சரி. இது என்னத்துக்கு ரோடு போட்டு அது போட்டு அவன் கொடுக்கணும்? நல்ல காலம் அது அதுக்கு ஒரு அப்ரூவல், இது விளைநிலத்தில் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே விளைநிலத்தை அப்ரூவல் கொடுக்கலாமா? அது எது பாருங்க, அப்படி இருந்தால் விளைநிலம் இப்போது இது மாதிரி லேஅவுட் ஆயிடுச்சு. விளைநிலத்தெல்லாம் விற்றுட்டு என்ன தான் பண்ண போகிறாங்க தெரியல மக்கள். அவங்களுக்கும் பசங்களை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும், வருமானம் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? இருக்கிற நிலத்தெல்லாம் விற்றுட்டு போக வேண்டியதுதான். இருக்கிற நிலத்தெல்லாம் விற்றுட்டு போக வேண்டியதுதான். எல்லாம் விளைநிலங்களை விற்கிறதுக்கு காரணம் நம்ம அரசாங்கம் சில காரணம் தாங்க. விளைநிலங்களை விற்கிறதுக்கும் அரசாங்கமும் காரணம் தாங்க. ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, அதில் வந்து மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம். ஏன்னா அதில் வந்து நிறைய விவசாயத்தில் பூச்சிக்கொல்லி மருந்துகள் பேரில் நிறைய நஞ்சு தான் கொடுக்குறாங்க. விவசாயத்தில் பூச்சிக்கொல்லி மருந்து அதுதான் கொடுக்குறாங்க. இதாங்க, இது இப்படி நல்லா விளைஞ்ச நிலம், நல்லா விளைஞ்ச நிலம் இப்படி ஆகிப்போச்சு, பிளாட் ஆகிப்போச்சு. அரசாங்கமும் கொஞ்சம் மக்களுக்காக ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்க. அதாவது மின்சாரம் மட்டும் கொடுத்தா போதாது, அந்த பூச்சி மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் அது விஷம், அதில் அவ்வளோ விஷம்தான். அந்த விஷத்தை எவ்வளோ நாளைக்கு சாப்பிடுவான் மக்கா? மனுஷன் எவ்வளோ நாளைக்கு சாப்பிடுவான் சொல்லுங்கள்? அதை சாப்பிட்டு சாப்பிட்டு 50 வயசு கூட இருக்க மாட்டானுங்க. சர்க்கரை நோயிலேருந்து எல்லா நோயும், ஹார்ட் அட்டாக்லேருந்து எல்லா மட்ட நோயும் வருது. எல்லா விவசாயத்தில் பாருங்கள், அங்கே இந்த ரோடுக்கு பக்கத்தில் எல்லாம் இருந்தது அந்த கிளை ஆறுலாம். அதில் அடித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி பட்டா வாங்கிட்டானுங்க அப்போது. அது மாதிரி சில மக்களும் வந்து மக்களில் ஒருவன் அந்த ஊரில் இருக்கிற தலைவர் மாதிரி ஆளுங்கள்லாம் நிறைய பேர், சில பேர் ஒருத்தன், அதாவது ஒருத்தனை சாகடிச்சிட்டு, அதாவது ஊர் மக்களை சாகடிச்சிட்டு ஒருத்தனே வாழணுன்ற நிலைமையில இருக்குது இப்போது நாடு. அதுமாரி ஆகிப்போச்சு நாடு.
அந்த கம்பத்துக்கு அந்த பக்கம் தாங்க கிளை ஆறு. கம்பத்துக்கு இந்த ஏரியாவிலும் கிளை ஆறோட சர்வே இருக்குது. ஆனால் இப்போ அது பட்டா ஆகி போச்சு. இது பாருங்க, இந்த பக்கம் பிளாட் ஆகி போச்சு. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் விற்க ஆரம்பிக்க போகிறானுங்க. இனிமேல் இந்த பிளாட்டை விற்க போட்டானுங்களா, இது எப்படியும் 1000 ரூபாய்க்கு மேலே சொல்லுவான். 1000 ரூபாய்க்கு மேலே சொல்லுவான். விளைநிலங்கள்லாம் விற்றுட்டு ஓட வேண்டியதுதான், ஓட வேண்டியது தான். எதுக்குங்க? என்ன மக்களே, இது சிங்கப்பெருமாள் கோயில் போகிற பக்கங்க. இந்த பக்கம் வந்து செங்கல்பட்டு வில்லியம்பாக்கம் போகலாம். வில்லியம்பாக்கம் போயிட்டு செங்கல்பட்டு போகலாம். இந்த கிளை ஆறு அந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் கிளை ஆறு தூர் வாடுறதே இல்லைங்க சரியா. அதான் சொன்னேனே சின்ன ஒரு இதில் ஷார்ட்டில் கிளையாறில் தூர் வாரணுன்னா இது வரலும் ரோடு அகலம் இருக்குது. கிளையாறில் தூர் வாரணுன்னா மக்கள் விவசாயம் பண்ணால் தான் நாங்கள் பண்ண முடியும் அப்படின்ற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. எங்கே விவசாயம் பண்ணாங்க? இது மாதிரி விற்றுட்டு விற்றுட்டு போனால், ஃப்ளாட்டு லேஅவுட்டுக்கு விற்றுட்டு போனால் எங்கேருந்து விவசாயம் நடக்கும்? 10 ஏக்கர் வச்சுருந்தா கோடீஸ்வரங்க. 10 ஏக்கருக்குள்ள 5 ஏக்கர் வச்சுருந்தா எங்கள் கோடீஸ்வரன். மழை வருது, தூறல் வருது. எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட்டு. இந்த ஆத்தோரம் இந்த கிளை ஆறு வரலுமாங்க வரும் பட்டா லேண்டு. இதாங்க கிளை ஆறு. தண்ணி அந்தளவுக்கு அங்கே போச்சு. அது அந்த பக்கம் பள்ளம் தெரியுது பாருங்க. எது வரலும் பிளாட் இருக்குன்னு தெரியல. கிளை ஆறு தான். இப்போ நான் முதல்ல வீடியோ போட போகிறேங்க. அந்த கிளையோட அதோட ஆறோட கிளை ஆறு அதே தான். அந்த ஆறு தொடர்ச்சி. ஆத்தோரம் லேஅவுட்டுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இந்த ரோடு எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ரோடு போட்டு கரண்ட்டு போட்டு காவா போட்டு அப்ரூவல் கொடுவாங்கணுமா.
இதில் எவ்வளோ ஸ்கேம் நடந்ததோ, ஊழல் நடந்ததோ, இதில் நடந்திருக்கலாம், நடந்திருக்கலாம். இது தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது, நடந்திருக்கும். ஏன்னா நானும் அனுபவப்பட்டிருக்கேன் இந்த தொழிலில், பில்டிங் தொழிலில், இந்த ரோடு கன்ஸ்ட்ரக்ஷனில். இதெல்லாம் தரமாக, இது வரை குவாலிட்டியே கிடையாதுங்க. இது பாருங்க, இது குவாலிட்டி. அது இந்த கர்நாடகாவிலும் இதே மாதிரி தாங்க பண்ணுறாங்க. கரண்ட்டு போடணும், காவா போடணும், அங்கே போட்டாங்க ஆரம்பித்தாங்க, அதே மாதிரி இங்கே ஆரம்பிச்சிட்டாங்க மறுபடியும். அதாவது ஒரு ஏழை மக்கள் இடம் வாங்கணும்னா இதில் இல்லை, இதில் லேஅவுட் போடுறவனுக்கு லாபம் இல்லாமல் லேஅவுட் போடல. முக்கால் பாகம் லாபம் இருக்குது இதில். 1000 ரூபாயில் 750 ரூபா அவனுக்கு லாபம் இருக்குது, 700 ரூபா 800 ரூபா லாபம் இருக்குது. எல்லா லேஅவுட்லேயும் சரி, இந்த லேஅவுட்டில் அந்த லேஅவுட்டில் இல்லை, எல்லா லேஅவுட்லேயும் லாபம் இருக்குது. லாபம் இல்லாமல் எந்த தொழிலும் எவனும் செய்ய மாட்டான் மக்களே. கல்யாணமே போனக்கூடாது போலுங்க, கடுப்பாக இருக்குதுங்க. என்ன பண்ணி தொலையிறது. ஏன்னா இப்போ நம்ம இப்போ ஃபோன் பண்ணி நெய் நெய் நெய்ன்றாங்க வீட்டில். சில எல்லாம் மக்கள் நம்ம வீட்டில் அதுமாரி இருந்தால் என்ன பண்ண முடியும்? சிலது இப்படி தான் இருக்கும். பொது உடைமை பேசி நீ என்னடா பண்ண போகிற அப்படின்றாங்க சில பேர். பொது உடைமை பேசி என்னடா பண்ண போகிறான்றாங்க. இப்போ நம்மளுக்கு ஃபோன் வருதே அது மாதிரி அடிக்கடிக்கு. விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னா நாடே அழியிறதுக்கு நிலைமை உண்டாகும் கண்டிப்பாக. விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னா நாடே அழியிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ பக்கத்தில் இது லேஅவுட் போட்டான், இவன் ரேட்டு ஏற்றுவான், நல்ல ரேட்டு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இவன் விற்றுட்டு போவான், அவ்வளோதான். அப்படியே போக வேண்டியதுதான். இன்னும் இங்கே இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு என்ன சொல்லுவேன், வடக்கு பகுதி தமிழ்நாடு, இது விற்றுட்டே போச்சுன்னா அப்படியே தெற்கு போக வேண்டியது தான். தெற்கு ஊட்டி, கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில எல்லாம் போட்டுறாங்க, ஊட்டியில் கூட தான் போட்டுறாங்க. ரேட்டு கம்மியாக இருக்குதுல்ல. போக போக எல்லாமே விவசாயம்லாம் அழிஞ்சு போச்சுன்னா மக்கள்லாம் அழிய வேண்டியதுதான். இந்த ஏலியன்ஸு நாட்டில் ஏலியன்ஸ் இருக்கான்றான், அது இருக்கானோ என்னவோன்னு தெரில. அவனால தான் இதுமாரி நல்லா நடக்குது அப்படின்றாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரில மக்களே. சரி மக்களே, அன்பான இளைஞர்களே, தயவுசெய்து விவசாயத்தை மறந்துடாதீங்க. அன்பான உலக இந்திய தமிழ் மக்களுக்கு, அன்பான உலக இந்திய தமிழ் மக்களுக்கு, தமிழன் தமிழச்சிக்கு அடுத்த பதிவில் பார்ப்போம்.